பயத்தோடு இருக்கிறீங்களா? என்னை வெட்கப்படுத்துவார்களே, என்னை கேவலமாக பேசுவார்களே, என்னை அவமானப்படுத்துவார்களே, என்னை நிந்திப்பார்களே என்று சொல்லி பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறவர்கள், உன்னை வெட்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், உன்னுடைய காரியத்தை மேற்கோள் காட்டி உன்னை அவமானப்படுத்தணும், உன்னை நிந்திக்கணும்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய மத்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் வெட்கப்பட வைக்க மாட்டேன், நீ அவர்களை கண்டு பயப்படவும் தேவையில்லை. துஷ்ட மனிதர்களை கண்டு பயப்படாதே. வேலை காரியத்தில் முதலாளியை கண்டு பயப்படாதே. அவர் என்னை வெட்கப்படுத்தி விடுவாரோ, என்னுடைய காரியத்தை வெட்கப்படுத்தி விடுவாரோ, என்னை வேலையிலிருந்து துரத்தி விடுவாரோ, என்னை அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று நீ இருதயத்துக்குள்ளாடியே பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்காதே. நான் உன்னை வெட்கப்பட வைக்க மாட்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.